சிறந்த கண்டுபிடிப்புக்காக உயிரை விட்ட விஞ்ஞானிகள். பொய் சொல்லி நோபல் பரிசு பெற்றவர்கள் முதல் கொலை செய்யப்பட்டவர் வரை 5 முக்கிய விஞ்ஞானிகளின் சோக கதை. இன்னைக்கு சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு பல விருதுகள் வழங்கப்படுது. ஆனால் உலகின் தலை சிறந்த 5 விஞ்ஞானிகள் தங்களோட கண்டுபிடிப்புகளுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்காம கொல்லப்பட்ட நிகழ்வு பலரும் அறியாதது. அதை பற்றி பார்க்கலாம். ஜெனட்டிக் அறிவியலை கண்டுபிடித்த கிரிகோர் மெண்டல் தன்னோட வாழ்நாள் முழுவதையும் புறக்கணிப்பை மட்டுமே சந்திச்சாரு. சிறு வயதுல பள்ளிக்கு செல்வதை தவிர்த்த கிரிகோர் மெண்டல் தன்னோட வாழ்க்கைய ஒரு மடத்திலேயே அர்ப்பணிக்க முடிவு பண்ணாரு. அதே மடத்துல தன்னோட ஆய்வுகளை பரிசோதிப்பதற்காக பூங்கா ஒண்ண 7 ஆண்டுகளா பராமரித்து வந்திருக்காரு. அங்கு விளைஞ்ச பட்டாணிகளை கலப்பினம் செய்து புதிய விதிகளை உண்டாக்கியிருக்காரு. அந்த கண்டுபிடிப்புகள் தான் இன்னைக்கு வரைக்கும் மென்டல் லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. அவரோட கண்டுபிடிப்புகளை 1866 அறிவியல் பத்திரிகையில பிரசுரித்தாரு. ஆனாலும் அதுக்கு எந்த பலனும் கிடைக்கல. பின்னர் அந்த பதிப்புகளோட நகல்களை அங்கீகரிக்கப்பட்ட விஞ்ஞானிகளுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. ஆனா அவங்க யாரும் பதில் சொல்லவே இல்லை. இப்படி தன்னோட கண்டுபிடிப்புகளை வாழ்நாள் முழுவதும் அங்கீகரிக்கப்படாத நிலையிலேயே உயிர் வாழ்ந்து மரணமும் அடைஞ்சிட்டாரு. ரெண்டாவதா நான் பார்க்கும் விஞ்ஞானியோட பெயரு இக்னாஸ் செம்மல்வீஸ். 1847 அங்கேரியை சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர் 2 மகப்பேறு மருத்துவமனையை நடத்திட்டு வந்திருக்காரு. அதுல ஒண்ணு மாணவர்களோட மருத்துவ கல்விக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்கு மாணவர்களுக்கு மகப்பேறு மற்றும் பிரேத பரிசோதனை பற்றி வகுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கு. மற்றொரு மருத்துவமனை குறைந்த வருமானம் பெறும் பெண்களுக்காக நடத்தப்பட்டிருக்கு. இந்த மருத்துவமனைக்கு அனைத்து தரப்பு மக்களோட ஆதரவும் இருந்துச்சு. ஆனா மருத்துவமனை கல்விக்காக நடத்தப்பட்ட முதல் மருத்துவமனையில பெண்களோட இறப்பு விகிதம் அதிக அளவு இருந்திருக்கு. எந்த அளவு அப்படின்னா, ஒரு பெண் தெருவுல பிரசவித்தா கூட உயிருடன் திரும்பி வந்துருவாங்களாம். ஆனா அந்த மருத்துவமனையில போய் பிரசவம் பார்த்தா நிச்சயம் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்திருக்கு. இந்த காரணத்தை அறிய முதல் மருத்துவமனையை குறித்து தொடர்ச்சியா ஆய்வு செய்த இக்னாஸ் செம்மல்வீஸ் இறுதியா ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதாவது அந்த மருத்துவமனையில பயின்ற மாணவர்கள் பிரேத பரிசோதனை அறைக்கும் மகப்பேறு அறைக்கும் மாறி மாறி செல்லும்போது கைகளை கழுவவே மாட்டாங்களாம். அதனாலதான் அங்க இறப்பு விகிதம் அதிகமா இருந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காரு. மேலும் அந்த கிருமிகளை அழிப்பதற்காகவே பிரத்யேகமான குளோரின் வாஷ் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த கண்டுபிடிப்பு மருத்துவமனை கவனத்திற்கு வந்தபோது அதை பெரும் அவமானமா கருதியிருக்காரு. இந்த உண்மைகள் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக விஞ்ஞானி இக்னாஸ் செம்மல்வீஸ அடித்தே கொன்றிருக்காங்க.
இந்த பட்டியல்ல மூணாவதா நாம பார்க்க இருப்பது அரிஸ்டார்கஸ். பூமியை சூரியன் சுற்றல, சூரியனை தான் பூமி சுத்துது அப்படின்னு அரிஸ்டார்கஸ் முதன் முதல்ல கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கோட்பாட்டை பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பூமியைத்தான் எல்லா கோள்களும் சுற்றி வருவதா நம்பி இருக்காங்க. சிலர் அரிஸ்டார்கஸை இந்த கூற்றுக்காக சிறையில தள்ளவும் முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் எப்படியோ சிறை செல்றதுல இருந்து தப்பிச்சிட்டாரு. சிறை செல்வதில் இருந்தும் தப்பிச்சா போதும் அப்படின்ற நிலைக்கு வந்ததால அவர் கண்டுபிடித்த ஆய்வுகள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல்ல நான்காவது விஞ்ஞானி லுட்விக் போல்ட்ஸ்மேன். இவர் நிலையான வெப்ப இயக்கவியல்ல அணு மற்றும் மூலக்கூறுகள் மூலமாகத்தான் பிரபஞ்சம் உருவானதா கூறியிருக்காரு. ஆனா இவரோட சகாக்கள் ஆற்றலாலேயே பிரபஞ்சம் உருவாக காரணம் அப்படின்னு ஆழமா நம்பியிருக்காங்க. இதனால லுட்விக் போல்ட்ஸ்மேனை அவர்கள் கேலியும் கிண்டலும் பண்ணியிருக்காங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அவர் 1906ஆம் ஆண்டு தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டார். அவர் மரணிச்சு 3 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த விஞ்ஞானி ஒருவர் அணுக்கள் இருப்பதை உறுதி செஞ்சிருக்காரு. அஞ்சாவதா நாம பார்க்க இருக்கும் விஞ்ஞானி ஜார்ஜ் ஸ்வீக். கல்லூரி மாணவரா இருந்தபோது தியரி ஆஃப் குவார்ட்ஸ் அப்படின்றத உருவாக்கியிருக்காரு. இந்த துறையில இவருக்கு போட்டியாளரான கேல்மேன் ஜார்ஜ் ஸ்வீக்கின் கண்டுபிடிப்புகளை படிச்சுட்டு தான் எழுதியதை போல பத்திரிகைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதே கண்டுபிடிப்பை ஸ்வீக்கும் பத்திரிகைகளுக்கு அனுப்புனாரு. கேல்மான் முன்னரே அனுப்பியது காரணமா அவரோட அறிக்கையை பத்திரிகை வெளியிட்டிருக்கு. அவரை பார்த்து தான் ஸ்வீக் எழுதியிருக்கார் அப்படின்னு கல்லூரியில விமர்சிக்க தொடங்கினாங்க. இதனால அவ பெயரை கல்லூரியில பெற்றிருக்காரு. மேலும் கல்லூரியிலிருந்து புறக்கணிக்கப்பட்ட ஒருவராகவும் மாறி போயிட்டாரு. இறுதியில இந்த கண்டுபிடிப்புக்காக கேல்மேனுக்கு நோபல் பரிசு கிடைச்சது. ஆனால் ஜார்ஜ் ஸ்வீக்குக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சிருக்கு.